ஒருவேளை யுஎஸ்ஏவின் ஐம்பது மாநிலங்களும் தனித்தனி நாடுகளாக மாறினால் எப்படி இருக்கும் என்று காண்போம். முதலாவதாக, வட அமெரிக்கா உலகின் அதிக நாடுகள் கொண்ட கண்டமாக மாறும். இரண்டாவதாக, இந்த நாடுகள் வலுவான பொருளாதாரம் கொண்ட நாடுகளாகவே இருக்கும். உதாரணமாக கலிபோர்னியா இந்தியாவை பின்னுக்கு தள்ளி உலகின் நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கும். இதேபோல டெக்சஸ் எட்டாவது மற்றும் நியூயார்க் பத்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடுகளாக மாறும். மூன்றாவதாக, அதே சமயம் தனிநபர் ஜிடிபியில் வாஷிங்டன் டிசி உலகிலேயே பணக்கார நாடாக மாறும். அதைத் தொடர்ந்து நியூயார்க் ஐந்தாவது பணக்கார நாடாக இருக்கும். நான்காவதாக, பரப்பளவு அடிப்படையில் அலாஸ்கா உலகின் பதினேழாவது மிகப்பெரிய நாடாக மாறும். அதேபோல டெக்சஸ் முப்பத்தொன்பதாவது பெரிய நாடாக இருக்கும். ஐந்தாவதாக, மக்கள் தொகையில் கலிபோர்னியா உலகின் முப்பத்தெட்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக மாறும். அதற்கடுத்து டெக்சாஸ் ஐம்பதாவது, புளோரிடா ஐம்பத்தொன்பதாவது மற்றும் நியூயார்க் அறுபத்திரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளாக இருக்கும். ஆறாவதாக, இந்த பிரிவால் அதிகம் பயனடைவது நிச்சயம் சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய இரண்டு நாடுகளாகவே இருக்கும். தற்போது உலகின் முதன்மை வல்லரசாக இருக்கும் அமெரிக்கா சிறு சிறு நாடுகளாக இருந்தால் ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய இரண்டு நாடுகளும் எந்தவித பலம் வாய்ந்த எதிரிகள் இல்லாத காரணத்தால் வலுவான நாடுகளாக மாறும். மேலும் இந்த இரு நாடுகளின் ஆதிக்கம் உலக அரங்கில் மேலும் அதிகரிக்கும். அதே சமயம் ஐரோப்பிய ஒன்றியம் தனது வலுவான கூட்டாளியை இழக்கும்.